बेटा तुम्हारा हाथ दर्द करेगा, बहुत तूने किया, मिल गया मुझे बेटा, मिल गया, मिल गया, मिल गया तेरा प्यार। अब तेरा हाथ दर्द करेगा बेटा, अब हाथ नीचे करो, मुझे मिल गया, शाबाश।
மத்திய பிரதேசத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பிரதமர் மோடியை நோக்கி கையசைத்த சிறுவனை பார்த்து பிரதமர் மோடி கூறிய வார்த்தைகள் அனைவரையும் நெகிழச் செய்வதாக இருந்தது. மத்திய பிரதேச மாநிலத்துக்கு பல்வேறு நலத்திட்டங்களை துவக்கி வைக்க சென்றிருந்த பிரதமர் மோடி ஜபுவா மாவட்டத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் பங்கேற்று பேசிக் கொண்டிருந்தார். அப்போது கூட்டத்தில் தன் தந்தையின் தோளில் அமர்ந்தபடி சிறுவன் ஒருவன் தன் கையில் கொடி ஒன்றை வைத்துக்கொண்டு பிரதமரை நோக்கி அசைத்தபடி இருந்தான். தொடர்ந்து அவன் பிரதமர் மோடியை பார்த்து தனது கைகளை உயர்த்தி அசைத்தபடி இருந்தான். இதனை மேடையில் இருந்து கவனித்த பிரதமர் மோடி உடனே அந்த சிறுவனை நோக்கி, மகனே, உன் அன்பை நான் பெற்றுக்கொண்டேன். தயவு செய்து உன் கையை தாழ்த்தி சாதாரணமாக வைத்துக்கொள், இல்லாவிட்டால் கை வலிக்க தொடங்கும் என்றார். பிரதமரின் வேண்டுகோளுக்கு ஏற்ப அந்த சிறுவன் தனது கையை தாழ்த்தி கொள்ள சபாஷ் என்றார் பிரதமர். பொதுக்கூட்டத்தில் பேசிக் கொண்டிருந்த போதும் அத்தனை பெரிய கூட்டத்திலும் சிறுவனின் செயலை கவனித்து பேச்சை பாதியில் இடைநிறுத்தி அவனை நோக்கி பிரதமர் மோடி கரிசனத்துடன் கூறிய வார்த்தைகள் அங்கிருந்த மக்களை பெரிதும் கவர்ந்தது.